அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஜீரோ எண்பத்தி ஒன்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம் நண்பா. நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி பத்து. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் அதாவது ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பது ஜீரோ எழுபத்தி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு ரெண்டு டைம் போட்டுருக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. ஏன்னா ரெண்டு டைம் வின்னிங் வந்திருக்கு, அதனால் நாம் போட்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இதில் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஒன்பது நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. ஒன்பது நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்பது நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து ஐநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஆறு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு எழுநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி பதினொன்று. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பன்னெண்டு எழுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்பது எழுநூற்றி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு இரநூத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி அறுபத்தாறு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டு பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினொன்று எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி ஆறு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதிமூணாம் தேதி நிர்மல் நானூற்றி பத்தாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து பத்து நாள் ஆச்சு, ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து பதிமூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டு நாள் ஆச்சுன்னா அதாவது இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு ஏழாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்தது ஒன்பது நம்பர் பி போல் வந்து மாதத்தில் பதினாலு நாள் ஆச்சு, பாஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பது நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, அதாவது மாதம் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து எண்பது நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா மூணு மாதமாக ஆயிரும், அதாவது தொண்ணூறு நாள் ஆயிரும் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர், அதாவது ஜீரோ எட்டு ஒன்பது இன்றைக்கான வின்னிங் நம்பர். மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, ஏழாம் நம்பர் ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சி போர்டில் என்ன நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஜீரோ, ஏன்னா எண்பது நாள் ஆயிடுச்சு, ஜீரோ. எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.